来来对

நான் இனிபுலத்தான் ஈன ஜாதி என்று என்னுடைய முகத்திலே விழிக்காமல் அவருடைய தந்தைனுடைய அரவணைப்பிலே சென்றுவிட்டான் ஆமா பாண்டவருக்கு தாயாரி என்று தெரிந்த உடனும் என் முகத்திலே விழிப்பதற்கு அச்சனான மடம் வைப்பேன் ஆமா உண்மை என்னை விட்டு பிரிந்து எத்தனையோ ஆண்டுகள் இருந்தாலும் சரி நீ என்னை பிரிந்தாய் ஆனால் உண்மீது எனக்கு அளவில்லாத பாசம் இருக்கிறது அப்படி இருக்கும்போது எனக்காக வந்தேன் അതിൻ്റെ <muchas> മുറിയണ கணாலனை மணக்கும்போது போது கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று குடும்பம் நடத்த வேண்டும் சிறு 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 குழப்பங்கள் வரும் அதை எல்லாம் பொருள்படுத்தாமல் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று போற்றி புகழக்கூடிய பெண்மணிகள் தான் இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் கற்பு கரசைகள் என்று சொல்லுவார்கள் அப்படி இல்லை என்ன செய்தாய் உனக்கு எங்கிருந்து வந்தது இந்த ஆணவம் ஏய் Vocês எப்படி என்னை ஒதுங்கி வாழ்ந்து தெரியுமா ஒரு நாட்டு அரசனுக்கும் மகாராணிக்கும் பிறந்த ஒரு செல்வாக்கால் அரசன் ஈனஜாதி இடிகுலத்தானே மணந்து விட்டோமே என்று என்னை தவறாக புரிந்து கொண்டு என்னை ஒதுக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் ஆனால் நான் யார் என்று தெரிந்த உடனும் சிறையை வளர்த்திருக்கிறார் அன்றைக்கு எழுதிய பெருமன் எழுத்திருக்கிறதே அது என்றைக்கு மாறாது விதியை மதியால் வெல்லலாம் ஆனால் விதி வைத்தால் வெளி செல்லும் விதியை வெல்ல விண்ணவரால முடியாது ஏதோ ஒரு வெளிநாட்டிலே பிறந்த பெண்ணானவள் தமிழ்நாட்டிலே திருமணம் செய்து கொண்டு வருவாள் டெல்லியிலே பிறக்கக்கூடிய ஒரு ஆடவன் தமிழ்நாட்டிலே வந்து திருமணம் செய்வான் அதுதான் பிரம்மன் அப்படி இருக்கும் போது என்னை மணந்தாய் யாரோ வழி போக்காத என்னை ஈன ஜாதியான் என்று சொல்வதை கேட்டு என்னை பிரிந்து விட்டாய் சரி பரவாயில்ல விட திரையை வளர்த்து விட்டாய் நான் எதற்காக வந்திருக்கிறேன் மனைவி என்ற பாசத்தால் மனைவி கிரத்திலே தாம்பூடம் பெற்று போருக்கு சென்றிருந்தால் கண்ணன் ஒரு வேளை வெற்றி விட்டிருப்பான் மனைவியை சந்திக்காமல் போருக்கு சென்றதால் கண்ணன் மாண்டு விட்டான் என்று இடிச்சொல் வரக்கூடாது என்பதற்காக வந்திருக்கிறேன் ஆனால் நீ என்னை வெறுத்திருக்கலாம் நான் உன்னை வெறுக்கவில்லை உன்னுடைய நினைவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அதைவிட எனக்கு தெரியுமா ஏய் அருணன்

என்னை விட்டு திரும்பி விட்டாயா என்று மாறிடித்து அழுவாள் அதான் பெண்களுடைய சுபாவம் அதனால் போருக்கு செல்லுகிறேன் என்னுடைய தம்பி விஜயன் என்று தெரிந்தும் அவனிடத்திலே போரிட போகிறேன் ஆனால் தம்பி என்ற பாசத்தால் அவனிடத்திலே நான் போரிடாமல் பிரிந்து விட மாட்டேன் எனக்கு நாடு கொடுத்து பெயர் கொடுத்து வள்ளல் என்ற பெயர் பெறுவதற்காக பொக்கித்த திறந்து விட்டாங்க அவனுக்காக செஞ்சோற்று கடனை முடிப்பதற்காக நான் போருக்கு செல்லுகிறேன் என்ன சொல்ற

விரும்பி போனால் விலகி போகும் விலகி போனால் விரும்பி வரும் நான் உன்னை விரும்பினேன் நீ என்னை போது நான் யார் என்று தெரிந்த உடனே என் மீது பாசத்தை காட்டுவாய் பாண்டரோடு சேர சேர்ந்து வாழலாம் என்று தெரிவிக்கப் போகிறாய் இருந்தாலும் ஒரு வேலையும் நடக்காது அதனால் உன்னை விட்டு நான் விலகும் நேரம் வந்து விட்டது சொல்லுகிறாய் இருந்து கூட போய் வாருங்கள் நாதா என்று சொன்னால் அந்த ஒதுவ சொல்லு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அதனடா எத்தனையோ அதனால இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கதை

நெய்யில் முகம் பார்த்த பாவனையாக அவர் எங்கு பிறந்தார் எங்கு வளர்ந்தார் எப்படி பாண்டவருக்கு தாயாதி என்ற முழு விளக்கத்தை சொன்னால் நான் தாமத போய் வருஷம் மன்னனுக்கும் மகப்பேறு கிடையாது குஞ்சி போது மன்னனுக்கு அவருடைய நண்பரான சூரசேன இடத்திலே இரண்டு மகள்கள் இருந்தார்கள் ஒரு மகளை வளர்ப்பு மகளாக கேட்டார் அந்த மகாராஜன் கொடுத்து விட்டார் அப்படி இருக்கும் அந்த நாட்டினுடைய பெயர் அந்த குந்திக்கு புனைப்பெயராக குந்தி தேவி என்று பெயிரிட்டார் அந்த நேரத்திலே கோபத்திலே மிகுந்த தூர்வாசம் முனிவரானவர் இந்த நாட்டு மன்னனத்திலே மன்னர் பெருமானே இந்த உலகம் செழிக்க வேண்டும் ஊர் மக்கள் வாழ வேண்டும் அதனால் கானகத்திலே இருந்த நாட்டுக்கு வந்து நான் பெரிய வேள்வியை நடத்தப் போகிறேன் எனக்கு இடம் வேண்டும் பார்த்தார் மன்னன் சும்பிபாய் மன்னன் என்ன செய்தார் அதோ தெரிகிறதே அந்த இடம் என்னுடையது ஆசிரமம் அமைத்து தருகிறேன் பணவடிக்க ஆள் வேண்டுமா இதோ ஐந்து வயதாக இருக்கக்கூடிய என்னுடைய என்னுடைய மகள் சிறுமி குஞ்சி தேவிய உனக்கு பணவடிக்க ஆள் நியமனம் செய்கிறேன் என்று தெரிவித்து விட்டார் அதன்படி என்னுடைய தாய் கண்ணி பருவத்திலே ஐந்து வயதிலே அந்த முனிவர் எதை நினைப்பார் எதை கேட்க நிற்கின்றார் என்று குறிப்பறிந்து பணிவடை செய்தது அந்த பணிவடியை மெச்சி பார்த்த எப்படியே மூணு ஏராளமான பேர்கள் ஆனால் வரம் பெற்றவர்கள் யாரும் கிடையாது அப்படி இருக்கும் போதே பாவம் ஐந்து வயது சிறுமியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நமக்கு ஓர் ஆண்டு காலம் பணிவிட வேலை செய்தது இதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று எத்தனித்தார் முனிவர் ஞானத்தால் பார்த்தார் கண்ணி பருவம் நீங்கி மங்கை பருவமாகி ஒரு மணாலனை மலக்கக்கூடிய நேரத்திலே அந்த ஆணுக்கும் அந்த மணாளனுக்கும் இவளுக்கும் சேர்ந்து மகன் பிறக்க வாய்ப்பு கிடையாது என்பதை அறிந்தாள் உடனே என்ன செய்தார் மகளே நீ கண்ணி பருவத்தை நீக்கி மங்கை பருவம் ஆகிய ஒரு மணாளனை மறக்கக்கூடிய நேரத்திலே அவனால் உனக்கு புத்திரபாகியம் கிடையாது என்பதை நான் ஞானத்தால் அறிந்துவிட்டேன் அதனால் ஓர் ஆண்டு காலம் எனக்கு சிறப்பாக பணிபடைய வேலை செய்ததால் என்னுடைய சக்தியால் ஐந்து மைந்தரங்களை உனக்கு உபசரிக்கின்றேன் எதிர்காலத்திலே இவரு கணவன் மணந்தால் அந்த மந்திர பலனாக அதனுடைய அம்சமாக உன்னுடைய வயிற்றிலே குழந்தைகள் பிறப்பார்கள் நல்வாழ்வு வாழ்வா என்று கூறி யதாசானம் சென்று விட்டார் அப்படி இருக்கும் போது என்ன 悪かったですよ。 நேரத்திலே என்னுடைய தாய் நினைக்கின்றது சரி நம் பணிவுடைய மெச்சி கோபத்திலே மிகுந்த தூர்வாச மகிழ்ச்சியானவர் மந்திரங்களை நமது கரத்திலே வைத்துவிட்டு சென்று விட்டார் இருந்தாலும் அவர் விடுத்த மந்திரம் பலிக்குமா பலிக்காதா என்பதை பயிற்சி செய்ய வேண்டும் என்று நள்ளிரவு நேரத்திலே மேல்மாடியிலே சென்று முதல் மந்திரம் இருக்கிறதே கதிரவனுக்குரியது அந்த மந்திரத்தை எடுத்து ஜெபித்தாள் என்ன செய்தது

எரி சுவாலையை நீக்கி முன் அழகான உருவத்தோடு கதிரவனாக வந்து சாட்சி அளித்து விட்டீர்கள் நீங்கள் சென்று வாருங்கள் என்று வணங்கியது அதுதான் முடியாது என்று தெரிவித்தார் ஏன் தூர்வாசல் மந்திரம் இருக்கின்றது அது ஒரு கொடிய பாவம் அப்படி இருக்கும் போது சாபம் வந்து நேர்ந்துவிடும் எனக்கு அதனால் அந்த மந்திரத்தினுடைய பலன் என்ன தெரியுமா என்னுடைய அம்சமாக உன்னுடைய வயிற்றிலே ஒரு மகன் சொனக்கு அதுதான் தூர்வாசம் சந்திரன் அதனால் என்ன செய்தா ஐயா சுவாமி ஐந்து வயதாக சிமி இருக்கும் நேரத்திலே எனக்கும் உனக்கும் உடைய அம்சத்தில் நான் எப்படி குழந்தை பெறுவது என்று அழுதால் என்னுடைய தாய் கவலைப்படாதே மகளே சிதா என் சக்தியால் உன்னை கண்டிப் பருவத்தை நீசியும் மங்கப் பருவமாத்தியர் என்று மங்கையாக செய்துவிட்டார் கதிரவன் நினைத்தாரே என்னவோ இந்த பாவியாக கண்ணன் என்று வயிற்றிலே பிறந்து விட்டேன் தாய் அழுகிறாள் புரழுகிறாள் கண்ணன் பருவத்திலே கையிலே ஒரு குழந்தையாய் என்று எல்லில் விளையாடுவார்களே பொழுது விடிய போகின்றதே இந்த குழந்தையை யார் வளர்ப்பது யார் என்று கேட்டால் நான் என்ன செய்ய என்று திகைத்தது கதிரவன என்ன செய்தார் மறுபடியும் கண்ணி பருவமாக்கி கையிலே குழந்தையை கொடுத்து விட்டு தாசனம் சென்று விட்டார் வழிகிறது என்னுடைய தாய் என்ன செய்வது என்றே ஒன்றும் உள்ளவர்கள் நம்மளை திட்டக்கூடாது ஏசக்கூடாது பெண் என்று வறுக்க கூடாது என்பதற்காக ஒரு அழகான பெட்டியை செய்து அதிலே தன்னுடைய ஆடையை திறந்தாக வைத்து பொன் பொருள் பூஷணங்கள் அத்தனையும் வைத்து அருகிலே ஓடக்கூடிய அம்பையாற்றினை விட்டான் என்னுடைய தாய் ஒருவேளை பணக்காரர் இடத்திலே நமது மகன் கிடைத்து விட்டால் நல்வாழ்வு வாழ்வார் அதே ஒரு எளியவன் இடத்திலே ஏழைவன் ஏழையான இடத்திலே நம் குழந்தை அகப்பட்டு விட்டால் எப்படி வளருவான் என்று அண்ணனுடைய பாசத்தால் தன்னுடைய ஆடையை அதிலே மடித்து அதன் மீது என்னை கிடத்தி முன்பொருள் பூஷணங்கள் வைரங்கள் முத்து மாலைகள் அத்தனையும் அந்த பெட்டியை பதனப்படுத்தி வைத்து அம்பையாற்றிலே விட்டு விட்டால் வளர் என்ற இரு கரங்களால் தவழ்ந்து தவழ்ந்து தவண்டு கண்டி அதிகாலை நேரமாகிவிட்டது அசுனா விருத்துவேந்தன் இரு தெரியாத சரியாக மன்னர் தன்னுடைய தேர்ப்பாகனோட ஆற்றங்கரையிலே நதிக்கரையிலே குளித்து விட்டு சிவபெயம் முடிப்பது வழக்கம் வழக்கப்படி கவிதவன் விதயமாகும் நேரத்தில் கங்கைக்கரை வந்து விட்டார்கள் தேர்ப்பாகன் கூறுகிறான் மன்னர் பெருமானே நதிக்கரையிலே வெகு தொலைவிலே தங்கம் போன்ற ஒரு பொருள் ஒரு பெட்டி மிதந்து கொண்டு வருகிறது என்று தெரிவிக்கின்றார் இது நேற்றிரமும் தெரியாத திருவாக்கம் அல்ல அந்த பெட்டி எனது பெட்டிக்குள் இருக்கிற பொருள் உணவு என்று தெரிவித்து விட்டார் சேர்பாகன் நீந்துகிறான் பெட்டியை பிடிக்கிறான் பெண்ணே அப்படி தேர்பாகன் பெட்டியை கைப்பற்றினான் பெட்டியை திறந்து பார்த்தால் சூரிய அம்சமாக ஒரு குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருக்கின்றேன் மன்னர் பெருமானே எந்த பாவியோ இந்த குழந்தையை ஆற்றிலே விட்டு விட்டிருக்கிறாள் பாருங்கள் ஐயா என்று கண்டித்தான் இவ்வளவு லட்சணம் பொருந்திய ஒரு ஆண்மகனை ஆற்றிலே விட்டு விட்டாரா சரி தேர்ப்பாக உன்னுடைய இல்லத்திலே குழந்தை கிடையாது கிடையாது நீ அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் குழந்தை இல்லாத இடம் சுடுபாடு என்று சொல்லுவார்கள் ஆ வெட்டியிலேயே மிதந்து வெட்டியிலே தவழ்ந்து கொண்டு வந்த இந்த குழந்தையை நீ வளர்த்து கொள் என்று சொல்லிவிட்டு விட்டாள் சேஸ்வாகன் நான் பிறந்தது யாருக்கு குந்தே குந்திக்கு பிறந்தேன் அலைய அலை என்று சொல்லக்கூடிய இருக்கிறங்களால் சவந்து

வெளிச்சத்தோடு தோன்றுகிற நேரத்திலே அந்த திசையை நோக்கி மரம் அதிகாலை நேரத்திலே அதை பார்த்தான் சூரியன் ஒரு நாட்டுக்கு மன்னனானி என்னதான் நேத்திரம் தெரியாமல் தெரியாதனாக இருந்தாலும் இருந்தாலும் திசையை அமர வேண்டும் அப்படியே தினம் தினம் அமருவதால் உனக்கு நான் ஒரு பாவம் கொடுக்கல நீ உணவருந்து

அப்படியே காலம் தள்ளி வந்தாய் ஒருநாள் தேர்பாகன் என்னை அழைத்து வேலைக்கு போகும் வரை என்னோடு ஆடி இருக்க. ஊத்தி போட்டு தமந்து கொண்டிருக்கிற நேரம் திருராஜிர மண்ணரோ உணவு புசிக்கின்றார் காதிலே ஒரு வாய் அண்ணன் புசித்து விட்டார் மறுமுறை கையை வைக்க வேண்டும். ஆம் கைவிட்டால் கொள்வாக இருக்க வேண்டும் என்று தெரியும். அப்படி தெரிந்தே கையை வைக்க மறுத்து விட்டார் நான் என்ன செய்யே

சா அந்த அந்த சாதத்தை நீங்கள் உணவறிந்து பாருங்கள் என்று கட்டார்கள். சாதத்தில் கை வைத்தால் உழுக்கள் கிடையாது

முத்துமாத்தில ஒப்போ அன்முகத்துல போயிட்டு போய் முகத்துல